அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று சந்தித்துக் கொண்டிருப்பது பூசணி அம்மன் ஆலயத்தின் தலைமை குருக்கள் உயர்திரு ஐயா கமலநாதன் குருக்கள் ஐயா அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ நம்ம வந்து இந்த லண்டன் மாநகரில் நிறைய ஆலயங்கள் இருக்குது. அந்த ஆலயங்களில் வந்து இந்த நாகபூசணி அம்மன் ஆலயம்னு சொன்னாலே மக்கள் மனதில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் ஒரு மரியாதையும், அப்புறம் இந்த ஆலயத்துக்கு வந்தால் வந்து அவங்களோட குறைகள் தீருங்கிற ஒரு நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. ஸோ இந்த நம்பிக்கைகள் ஏற்படுறதுக்கு உங்களுடைய உழைப்பும் சரி, அப்புறம் இந்த நிர்வாகத்தோட உழைப்பும் சரி நிறைய இருந்திருக்கு. ஸோ இந்த காலத்துலையா நீங்கள் வந்து இங்கே நடந்த சில விதமான அதிசயங்கள், இப்போ சில பேர் வந்து ரொம்ப கஷ்டத்துலேயும் துன்பத்துலேயும் வந்து இங்கே அவங்களோட அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறிய அந்த சில தருணங்களை நீங்கள் பகிர்ந்துங்க.
ஓ மீண்டும் உங்களுக்கு வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அம்பாளுக்கு பல பெயர்கள் இருக்கிறது. பராசக்தி, காளியம்மன், மாரியம்மன். அந்த வகையிலே நாகபூஷணி அம்பாள் என்பது மகாபாரதத்தில் தொடர்புடைய ஒரு கதை. பாம்புகளுக்கு துன்பம் ஏற்பட்ட பொழுது அந்த பாம்பு எல்லாவற்றையும் தன்னுடைய ஆபரணமாக அணிந்தால் அவள் நாகபூஷணி என்கின்ற பெயர் ஏற்பட்டது. உலகத்தினுடைய அம்பாளுக்கு அறுபத்தி நான்கு சக்தி பீடங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று புவனேஸ்வரி பீடம், நயனாதேவி நாகபூஷணி அம்பாள். அது ஒரு சுயம்பு மூர்த்தி. சுயம்பு என்பது தானாக தோன்றிய ஒரு அம்பாள். அந்த அம்பிகையினுடைய திருவருள் இன்றைக்கு உலகமெங்கும் வியாபித்திருக்கிறது. எல்லா நாடுகளிலேயும் நாக இப்போ கனடாவிலே கனடிய நாகம்மாள் கோவில், ஜெர்மனில் இருக்கிறது, சுவிஸில் இருக்கிறது. அதே போல் தான் இந்த லண்டனிலே இந்த என்பீல்டு நாகபூஷணி, முதலிலே சொன்னது போல என்பீல்டு அம்பாடு தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஆனால் அம்பிகையினுடைய திருவருளை சீட்டின்படி தான் அந்த நாகபூஷணி என்கின்ற அம்பாளுடைய திருநாமம் தாங்கியபடி அம்பாள் எழுந்திருக்கிறார்கள். இந்த ஆலயத்தில் ஒரு சிறப்பு என்றால் மூலஸ்தானத்திலே கருங்கல்லில் நாகம் இருக்க அம்பாள் அதுக்குள்ளே அமர்ந்திருந்து வேண்டும் வரங்களை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் கேட்ட கேள்வி போல இந்த ஆலயம் லண்டனிலே கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறுக்கு மேற்பட்ட ஆலயங்கள் இருக்கிறது. எங்களுடைய தமிழர்களுக்கு அல்லது இந்துக்களுக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. தாம் சென்று வாழ்கின்ற, புலம்பெயர்ந்து வாழ்கின்ற அனைத்து நாடுகளிலேயும் தங்களுடைய குல தெய்வங்களை வழிபாடு ஆற்ற வேண்டும், தங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு வழிகாட்டல் வேண்டும். அதற்கு ஆலயம் என்பது ஆன்மா லயப்படுவதுதான் ஆலயம். அதனாலே தான் பல ஆலயங்கள் உருவாக்கப்பட்டு அந்தந்த தேசங்களில் அந்தந்த பிரதேசங்களிலே பல ஆலயங்கள், விநாயகர், சிவன், முருகன், காளியம்பாள், மகாமாரியம்பாள், இப்படி பல ஆலயங்கள் அமைக்கப்படுகிற நோக்கம் அதுதான். அந்த வகையில் தான் என்பீல்டு நாகபூஷணி அம்பாள் ஆலயம் அமைக்கப்பட்டதுடைய நோக்கம் என்ன என்று கேட்டால், முதலாவது இங்கே வந்து வழிபாடு ஆற்றுகின்ற அடியவர்களுக்கு நன்மை தர வேண்டும். அடுத்தது இதன் ஊடாக ஆலயத்தினுடைய பணியினூடாக சமூக பணிகளை ஆற்ற முடியுமா? மனிதநேய பணி மிக முக்கியமானது. யாவருக்குமா இறைவருக்கு ஒரு பச்சிலை என்பது போல யாவருக்குமா உண்ணும் பொழுது ஒரு கைப்பிடிதானே என்பது திருமூலருடைய வாக்கு. ஆகவே நாங்கள் உண்ணுகின்ற ஒரு பிடியே ஆரம்பத்திலே சொன்னது போல ஒரு பவுன் அனுப்பினாலே அது பெரிய தொகை அந்த நாட்டிலே, அது அந்த மக்களுக்கு உதவும். அதனால தான் எண்ணும் போது ஒரு கைப்பிடி. அது அந்த நோக்கத்தில் தான் இந்த என்பீல்டு நாகபூசணி ஆரம்பிக்கப்பட்டு நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக அம்பிகையினுடைய திருவருள் மேன்மேலும் பெருகி குழந்தை பாக்கியம் வேண்டி வந்த பல பேருக்கு குழந்தை கிடைத்திருக்கின்றது. அதே போல வாய் பேச முடியாத குழந்தைகளுக்கு நவராத்திரி பொழுது விரதமிருந்து அவருடைய நாக்கிலே அம்பினுடைய பீஜாச்சனம் எழுதியவுடன் பேச்சல் பேச்சு ஆற்றல் கிடைத்திருக்கின்றால் இங்கே பல குழந்தைகள் வந்து ஏடு ஏடு தொடங்குகிற நிகழ்வும் நடைபெறுகின்றது.
ம்.
அதே போல திருமண தடை நடைபெற்று இருக்க குழந்தைகளுக்கும் அது நீங்கி நடைபெற்ற வரல. ஏன்னா நாங்கள் அதில் பேர்கள் அதில் சொல்லக்கூடாத தனிப்பட்ட வழிபாடுகள்.
ஓ. ஓ.
அதனாலே தான் அதுக்கு பல சான்றுகள் இருக்கிறது. பல அடியவர்கள் வந்து அந்த அனுபவத்தை அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
பல பேர் நோய்வாய்ப்பட்டிருந்தவர்களுக்கும் நாள்பட்ட நோய்களும் நீங்கி இருக்கிறது. அதற்கும் பல சான்றுகள் இருக்கிறது. மிக முக்கியமானது இந்த குழந்தை பாக்கியம் என்றால் உலகத்திலே மிகச் செல்வம் மழலை செல்வம்.
ஓ.
அதை வாரி வழங்குகின்ற தாயாக, கருணை தாயாக இந்த என்பீல்டு நாகபூசணி அம்பாள் விளங்கி வருகின்றார்கள். அம்பாள் அதனாலே தான் அம்பாள் மீது பக்தி கொண்டு தமிழகத்திலே பிரபலமான பாடகர்கள் மருத்துவ மீத மாணிக்க விநாயகம் அவர்களை கொண்டு இசையமைக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஆறு ஏழு இருவட்டுகள் வெளிவந்திருக்கிறது.
ம். ஓ.
ஒவ்வொரு வீடுகளிலேயும் திருமுறைகளை தாங்க வேண்டும் திருமுறை இசைப்பேழைகளும் நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம்.
ஓ.
அதனால்தான் மற்றது நீங்கள் பார்த்தா தெரியும், வந்து பாருங்கள், இளைஞர் யுவதிகள் பெருங்கூட்டமாக வருகின்ற ஆலயம். காரணம், அவர்கள் நல்வழிப்படுத்துகின்ற ஆலயமாக இங்கே இருக்கக்கூடிய என் பேர் இந்து தமிழ் சங்கமாக இருந்தாலும் சரி, தொண்டர்களாக இருந்தாலும் சரி, சிவாச்சாரர்களாக இருந்தாலும் சரி, அன்பாக பேசுதல் உபசரித்தன் மூலமாக தான் அவர்களை உள்வாங்க முடியும்.
ம்.
அதை நடைபெறுவதனால தான் இந்த கூட்டம் இன்று இந்த பெருகிறது காரணம். அதுவும் ஒரு காரணம், அம்பிகையுடைய திருவருளும் ஒரு காரணம்.
ம். ஓ, ரொம்ப சிறப்பு ஐயா. ஐயா, இன்னொரு கேள்வி என்னன்னாக்க, இப்ப இந்த புலம்பெயர்ந்த நாடுகள்ல நீங்களே இப்ப சொல்லிட்டு போனீங்க, நம்ம வந்து நம்மளோட மக்களுக்கு அடுத்த தலைமுறைக்காக வந்து இந்த வழிபாடுகளும் சரி, மற்ற நம்மளோட கலை கலாச்சாரத்தை கொண்டு போடுறதுல நம்ம தமிழர்கள் வந்து மற்ற இனத்தை ஒப்பிட்டு பார்த்தா வந்து நம்ம வந்து அதை மறக்காம நம்ம கொண்டு செல்றோம். ஆனா இருந்துமே இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க, இப்ப இருக்கிற அடுத்த தலைமுறை குழந்தைகள்ல வந்து அவங்களுக்குள்ள தமிழ் பேசுறது கொஞ்சம் குறைவாகவே வந்துகிட்டு இருக்கு. அப்புறம் வந்து நம்ம சமூகத்தை விட்டு கொஞ்சம் விலகி போற ஒரு தலைமுறைங்கிறது வந்து ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கியா. இதை வந்து ஒரு தலைமை குருக்களான ஒரு ஒரு தலை ஒரு தலை தலைமைத்துவத்துல இருக்கிற நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? இதற்கான தீர்வுகளை நம்ம சமுதாயமா சேர்ந்து எப்படி நடைமுறைப்படுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒன்று, மொழி என்பது வேறு, இனம் என்பது வேறு. இனம் எங்களுக்கு இனம் வந்து எனக்கான அடையாளம் என்னவென்றால் தாய்மொழி தமிழ்தான். ஆங்கிலமும் ஒரு மொழிகளிலே உயர்ந்த உன்னதமான மொழி.
ஓ.
அது இந்த நாட்டினுடைய அறிவுக்கும் நாங்கள் பொருளாதார வாழ்வை தேடி போகின்ற பொழுதும் அந்த மொழியினுடைய ஆற்றல் எங்களுக்கு அவசியம்.
ஆமாம்.
அதிலேயும் பண்பாடுகள் இருக்கிறது, கலாச்சாரம் இருக்கிறது.
கண்டிப்பா.
தமிழ் மொழியிலே இன்னும் சிறந்த பண்பாடு இருக்கிறது. நாங்கள் பண்பாளனாக இருந்து கொள்வதற்கு எங்களுடைய தாய்மொழி மிக முக்கியமான ஒன்று.
கண்டிப்பா. ம்.
நீங்கள் வீடுகளிலே குழந்தை ஆங்கிலம் நிச்சயமாக எல்லோருக்கும் பேசணும். ஒரு குழந்தைக்கு கிட்டத்தட்ட பத்து லாங்குவேஜுக்கு மேலே தெரிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
கண்டிப்பா.
ஆனால் தாய்மொழியை பெற்றோர்கள் விடாமல் வீடுகளிலே தமிழ் மொழியிலேயே பேச பேச பேசத்தான் அவர்களுக்கும் அந்த ஈடுபாடு வரும். அவர்கள் பெற்றோர்கள் குழந்தைகள் பல கேள்விகள் கேட்பார்கள்.
கண்டிப்பா.
கோயிலுக்கு ஏன் போகணும், ஏன் வழிபாடு ஆற்றணும், இதென்ன இது என்னன்னு கேட்பார்கள். முந்தைய ஒரு காலம் இருந்தது, அம்மா அப்பா சொன்னா சரி நாங்கள் அதை பின்பற்றுகின்ற பண்பு இருந்தது.
ஆமாம்.
ஆனால் இப்பொழுது பிள்ளை அதை தெரிந்து கொண்டுதான் பின்பற்று. ஏனென்றால் இப்பொழுது வந்து தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது, வலைத்தளங்கள் வளர்ந்திருக்கிறது, அதனாலே தேடுதல் அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவேதான் பெற்றோர்களும் அதை தேடி தெரிந்து கொண்டு வழிபாடு ஆற்ற வேணும். அதுக்கு எங்களுக்குடைய வழிகாட்டலாக இருக்கக்கூடிய குருநாதர்கள், நான் வந்து தம் தாயகத்திலே ஓலவில் வருடம் செய்து போட்டு அப்புறம் பிள்ளையார்பட்டியில போய் ஐந்து வருடங்கள் என்னுடைய குருநாதர் சிவஸ்ரீ பிள்ளையார்பட்டி பிச்சைக்குரு அவரிடம் வேத சிவாகமத்தை கற்றுக்கொண்டு மீண்டும் யாழ் பல்கலைக்கழகத்திலே போய் இந்து நாகரிகம் கற்றுக்கொண்டு சிறப்பு கலைமானியாக தான் இந்த நாட்டுக்கு நான் வந்தது உயர்வாசல் கொண்டு முருகன் ஆலயம்.
ம். ஓ. ம்.
அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அம்பாளுடைய ஆலயத்தை.
ஆ. ம்.
அதனால தான் நாங்கள் குழந்தைகள் கேள்வி கேட்டால் அதற்கு பதில் சொன்னோம் என்றால் அது அல்லது ஒரு நாள் கழித்தென்றாலும் அதை பெற்றோர்கள் தெரிந்து கொண்டு சரியான விளக்கத்தை.
ஓ.
இப்பொழுது பார்த்தீங்க என்றால் திருமணம் நடைபெறுகின்ற விழாக்கள் இருக்கிறது.
ஓ.
முந்தைய விட இப்பொழுது கலாச்சார விழுமியங்கோடு விழாக்கள் நடைபெறுவதற்கு காரணம் அவர்கள் தேட ஆரம்பிக்கின்றார்கள்.
கண்டிப்பா.
பல சிவாச்சாரியர்களை கேட்கிறார்கள். அதற்கான விளக்கங்களை நாங்கள் கொடுத்து கொண்டோம். திருமணம் செய்வது ஏன், அதனுடைய நடைபெறுகின்ற சடங்கு முறைகள் என்ன என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டு அவர்களுக்கு புகட்டினால் அவர்கள் வழி மாற மாட்டார்கள்.
கண்டிப்பா.
அதனால்தான் ஆலயங்களிலே வழிபாடு புலம்பெயர் நாடுகளிலே மிக உன்னதம் நடைபெற்று வருகின்றது.
ம்.
ஆங்கில முதலாம் தேதி அன்று வழிபாடு ஆற்றலாமா என்கின்ற கேள்வியெல்லாம் இருக்கிறது. அது அந்த கேள்வி கேட்பவர்களுக்கான பதில் என்ன என்று கேட்டால், அந்த ஆங்கிலம் முதலாம் தேதி என்பது உலகம் கொண்டாடுகின்ற ஒரு வருடம்.
ம். கண்டிப்பா.
எங்களுக்கான தமிழ் வருடம் சித்திரை வருடம் இருக்கிறது, பல விழாக்கள் இருக்கிறது. ஆனாலும் இந்த ஆங்கில திகதி என்பது மிக முக்கியமான திகதியாக நாங்கள் எல்லா மொபைல் போன்ல இருந்து அல்லது எங்களுடைய வேலத்தில் அதைத்தான் பின்பற்றுகின்றோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அந்த முதலாம் திகதி ஏனைய இனத்தவர்கள் ஆலயத்தில் செல்லாமல் பல களியாட்ட நிகழ்விலே கலந்து கொண்டுதான் வருடங்களை கொண்டாடுகின்றார்கள்.
ம். ம்.
அது ஒரு மாற்றம்தான். எங்களுடைய ஆலயங்கள் எல்லாமே இந்த முதலாம் தேதி வழிபாட்டை ஆரம்பித்து வழிபாடு செய்வது என்பது எப்பொழுது வேணால் செய்யலாம்.
அந்த திகதியில் அவர்கள் வேறு எங்கும் செல்லாமல் ஆலயத்துக்கு வந்து வழிபாடு ஆற்ற வேண்டும், அந்த இளைஞர்கள் உள்வாங்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி வழிபாடு. அந்த பிள்ளைகள் ஓடி வந்து முதலாம் தேதியிலே வழிபாடு ஆற்றுகின்றார்கள்.
கண்டிப்பா.
அதனுடைய வடிவம் தான் இன்றைக்கு முதலாம் தேதி வழிபாடு மிக உன்னதமான உயரத்தை பெற்றுகிறது. ஏனென்றால் பிறக்கின்ற வருடம் நல்லதாக அமையணும், ஆரம்பம் நல்லதாக அமையணும்.
ம்.
முதல் பார்வைதான் நல்ல பார்வை, அந்த பார்வை தான் எங்களை ஈர்த்து கொள்ளும்.
கண்டிப்பா.
பிறந்த நாள் வாழ்த்து சொல்வது போல ஹாப்பி நியூ இயர்னு சொன்னாலே ஒரு மனதிலே ஒரு உற்சாகம் ஏற்படுகின்றது. அதனால தான் முதலாம் அந்த இளைஞர்கள் உள்வாங்க வேண்டும் என்றால் இப்படியான வழிபாடுகள் நமக்கு கட்டாயம் தேவைப்படுகின்றது.
கண்டிப்பா.
இப்படியான ஆலயங்களில் வந்து அவர்களை சமூக தொண்டு ஆற்றுவது, அதாவது சேரிட்டி ஒர்க் செய்ய விட்டோம் என்றாலே தாங்கள் இது எங்கட கோயில் நாங்கள் செய்ய வேண்டும். மருத்துவம் கற்ற மாணவர்கள் மருத்துவ உதவி செய்வார்கள். இன்னும் மற்ற குழந்தைகள் வந்து பால் குடம் ஏந்துகின்ற தாய்மாருக்கு உதவி செய்தல் அல்லது ஒழுங்குபடுத்துதல், அன்னதான ஒழுங்கு ஒருத்துபடுத்துதல் என்றெல்லாம் செய்வார்கள். அதனால நம்முடைய ஆலயத்திலே திருமண விழாக்களும் கொண்டாடப்படுகின்றது. திருமண விழாக்கள் செய்ய விரும்பினால் ஆலயத்தில் வருகை தந்து அந்த கலாச்சாரத்தோடு வழிபாட்டை செய்கின்ற பொழுது இந்த கோயிலே திருமணம் செய்து கொண்டால் அதில் வருகின்ற செலவு மிச்ச காசு தாயகத்தில் குழந்தைகள் அனுப்பப்படுகின்றது.
ஓ! ஆமா.
ஆகவேதான் எங்களுடைய ஆலய திருமணத்தை நாங்கள் முன்னிறுத்தி அப்படியானவற்றை செய்யுங்க என்று சொல்லுகிறோம்.
ஓ! ஓ! சிறப்புய்யா. நீங்க சொன்னதிலே ஒரு சிறப்பான பதில் வந்து, வீட்டுல பெற்றோர்கள் குழந்தைகள்ட்ட தமிழ்ல பேசினாலே இந்த தாய்மொழி வளருங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயம்.
தமிழ் என்று அல்ல, எந்த தாய்மொழியாக இருந்தாலும் அந்தந்த தாய்மொழியிலே பேச பேச பேசத்தான் அதையும் அவர்கள் அறிந்து கொண்டு அந்த தாய்மொழியினுடைய பெருமையை, அதனுடைய கலாச்சார, ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு கலாச்சார மொழி, எந்த மொழியும் குறைந்தது அல்ல, எல்லாமே போற்றத்தக்கது.
கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா. ஓ! கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதிலே தமிழ் மூத்தது என்று சொல்லுகிறார் அறிஞர்கள்.
ஓ! ஓ!
அந்த வகையிலே அந்தந்த மொழிகளை தாய்மார்கள் பெற்றோர்கள் பேச பேசத்தான் அவர்களும் மறக்காமல் இருப்பார்கள், பிள்ளைகளும் பின்பற்றுவார்கள்.
ம். கண்டிப்பாய்யா. பிறகு இன்னொரு கருத்தையும் நீங்க ஐயா முன் வச்சுட்டீங்க. இப்ப வந்து இந்த காலத்தின் தேவை. இப்ப ஆங்கிலம்ங்கிறது வந்து காலத்தின் தேவை.
தேவையும்
நம்ம வந்து இந்த மொழிய வந்து கற்பித்து தான் ஆக வேண்டும். ஆனா அந்த மொழி வந்து நம்ம வெளிய போனாலே அது வலுக்கட்டாயமா க கத்துக் கொடுக்கணும்னு தேவையில்ல. ஏன்னா இந்த நாட்டிலேயே பிறந்து வளர்றனால. ஆனா நம்மள மாரி தமிழர்கள் வந்து நம்ம தாய்மொழிய கடத்துறதுக்கு வந்து வீட்டுல ஆரம்பிக்கணுங்கிற ஒரு மிகப்பெரிய இதையும் சொன்னீங்க. பிறகு அந்த ஆரம்ப ஓ!
அதுல இன்னொரு சிறப்பு இருக்கிறது. ஈழத்தமிழர்கள் அல்லது இந்தி தமிழ், பொதுவாக தமிழர்கள் உலகத்துடைய எல்லா பாகங்களையும் வாழுகின்றார்கள். ஆஸ்திரேலியா, கனடா, அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகளிலேயே ஐரோப்பிய நாடுகளுக்குள்ளேயே பல மொழிகள் இருக்கிறது. ஜெர்மன் இருக்கிறது, டச் இருக்கிறது, நோர்வேஜன் இருக்கிறது, டெனிஸ் இருக்கிறது.
ஓ! ஆமா.
அந்தந்த நாட்டிலே வாழுகின்றவர்கள் அந்தந்த நாட்டு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆமா.
ஆனால் லண்டனிலே ஒரு உறவினர் டென்மார்க்குக்கு போனால் இரண்டு பேருக்குமான ஊடகம் எது? தமிழ்.
தமிழ்.
ஏன்னா இவருக்கு ஆங்கிலம் தெரியும், அவருக்கு ஹொலந்து டென்மார்க் மொழி டெனிஸ் தான் தெரியும்.
ஓ! ஆ.
இரண்டு பேருக்குமான ஊடகம் எது? தமிழ்.
தமிழ்.
ஆகவேதான் தமிழை கற்றுக்கொண்டால் உங்களுடைய உறவு பலப்படும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா ஐயா. அதே மாதிரி நானுமே பர்மால பிறந்தவன். நான் இப்ப வந்து ஒரு வருடத்துக்கு மேலதான் இருக்கு. அங்க வந்து எனக்கு வந்து ஒரு மூன்றாவது படிக்கிற வரைக்கும் எனக்கு பர்மிய மொழியே தெரியாது, பேசுறதே வந்து எனக்கு சரளமா வராது.
ம்.
ஆனா அங்கேயே பிறந்து வளர்ந்தனால வந்து அதுலதான் நான் பட்டமளிப்பு வரைக்கும் நான் அங்கதான் முடிச்சேன். ஸோ அதனால தாய்மொழியை வந்து வீட்டுல பேசுனதுனால தான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து பல இடங்கள்ல வந்து இன்னைக்கு பேசுறேன், ஐயாவோட கதைக்க முடியுது.
நீங்கள் இப்ப சேனல்ல பேசுறீங்க.
இந்த த- இந்த மொழி தான் வந்து நம்மளோட அடையாளமா திகழுது ஐயா. இதை வந்து இன்னொரு ஒரு கட்டம் ஐயா, நம்ம ஆலயங்கள்ல வந்து ஒரு எல்லா ஆலயத்துல ஆலயத்துக்குள்ள வரும்போது தமிழ்ல பேசுங்க நம்மளோட. ஏன்னா ஏன் நம்ம வந்து மற்ற மொழிகள் வந்து நம்ம பொருளாதாரத்துக்கும் மற்றதுக்கும் எந்த மொழி வேணாலும் நீங்க கத்துக்கலாம். ஆனா தமிழ் கொடுக்கிற இந்த அறம் சார்ந்த சிந்தனை, ஒழுக்கம், நேர்மை, கருணை. இப்ப ஐயா சொல்லிட்டு போனதுல நிறைய கருணை சார்ந்த விஷயங்கள் நிறைய சொன்னீங்க. நம்ம மட்டும் வாழக்கூடாது, நம்ம தாய் நாட்டுல இருக்கிற நம்ம மக்களும் வாழணுங்கிற அற்புதமான கருத்துக்களை சொன்னீங்க. ஸோ இந்த அறம் சார்ந்த சிந்தனையை தமிழ் வந்து எப்படி கொண்டு போகுதுங்கிறத உங்களோட கருத்தை சொல்லுங்க.
ம். அதனாலே தான் நீங்கள் சொன்னது போல அறம் சார்ந்த தமிழில் இருக்கக்கூடிய விடயங்களை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றால் ஆலயங்கள், தமிழ் பாடசாலைகள் அவற்றிலே பேச்சு போட்டிகளை வைத்துக் கொள்வார்கள். ஏனென்றால் அதனூடாக வள்ளுவனை தெரிந்து கொள்ளலாம், கம்பனை தெரிந்து கொள்ளலாம், அல்லது பஞ்சகாவியங்கள் சொல்லக்கூடிய சிலப்பதிகம் முதலான கா காவியங்களை தெரிந்து கொள்வதற்கும் அல்லது தேவார திருவாசகங்களை தெரிந்து கொள்வதற்கும் தமிழ் மொழி மிக முக்கியமானது.
ஓ. ம். கண்டிப்பா.
அதனால்தான் சிறார்களுக்கிடையே இந்த போட்டி வைத்து பரிசு வழங்குதல் காரணம் என்ன என்றால் அந்த மொழி பற்றை உருவாக்குவதற்கு.
ஓ.
இப்போ
கண்டிப்பா. ம்.
ஆரம் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி பாவையாருடைய ஆத்திசூடியில் ஆரம்பித்து வள்ளுவரில் போய் தொடங்கி கம்பராமாயணம் செய்யணும்.
ஓ.
அடிப்படையான தமிழ் மொழியை தெரிந்து கொண்டாலே அதனுடைய அறம் சார்ந்த விடயங்களை தெரிந்து கொண்ட இருப்பதற்கு இந்த போட்டிகள் அல்லது பரீட்சை பாடசாலை.
கண்டிப்பா. ஓ. ஓ. ஓ.
லண்டனிலே நிறைய தமிழ் பாடசாலை காரணம் என்னென்று கேட்டால் வார இறுதி நாட்களிலே அந்த குழந்தைகள் ஒன்று கூடுகின்ற இடம் பா தமிழ் பாடசாலைகள்.
ம். ஓ.
அங்கே பல பேர் இங்கே அந்த காரியத்தை செய்து வருகின்றார்கள்.
ஓ.
சைப்பிரத்தான சைவ திருக்கோயில் ஒன்றியம் என்று எல்லா ஆலயங்களும் சேர்ந்தபடி உருவாக்கப்பட்டு வருடந்தோறும் அந்த நிகழ்வு எல்லா ஆலயங்களும் நடைபெற்று வருகிறது.
ம். ஓ. ஓ.
அது காலத்தினுடைய தேவையும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கிறது.
கண்டிப்பா. கண்டிப்பா. இதை ஏன் நான் வந்து முன்வைக்கிறேன்னாக்கையா, இப்ப நம்ம வந்து அன்பு காட்டணும், அறம் சார்ந்த சிந்தனை, கருணையோட வாழ்றோம். இப்ப காலப்போக்குல மத்த கலாச்சாரங்கள் வரும்போது வந்து சில பிள்ளைங்க பெற்றோர்களை பார்க்கறது இல்லை. இங்க உள்ள சில சூழ்நிலைகள்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கே மனசு கஷ்டமா இருக்கு.
ம்
இதே நம்ம தமிழ் சார்ந்த ஒரு சமூகமா கொண்டுட்டு போனோம்னாக்க இந்த மாதிரி விஷயங்களை, ஏன்னா ஏன் பெற்றவங்களை பார்க்குற குழந்தைகள் தான் சிறப்பாக வாழ்ந்ததா சரித்திரங்கள் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஆலயம் மூலியமா கொண்டுட்டு போனால் இன்னும் கொஞ்சம் விரைவாக போகும்.
நிச்சயமாக நிச்சயமாக. அதான் நாங்கள் ஆலயங்களிலே ஒவ்வொரு நிகழ்ச்சியில் முடிந்த பிறகு உரையாற்றுகின்ற பொழுது தன்மை இருக்கிறது. அந்த அறிவுரையை கேட்டாலே சிறந்து வாழலாம் மனிதர்களாக என்றால் பெற்றோர்களை பராமரிக்க வேண்டும், அதன் ஊடாக சமூகத்தை முன் கொண்டு செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான கடமை.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. கண்டிப்பா. சிறப்பு. இப்போ இறுதியாக நிறைவாகயா என்னன்னாக்க, இப்போ இப்போ குழந்தைகள் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. இது வந்து அடுத்த வந்து இப்போ உங்களால் முடிஞ்சதை சொல்லுங்க, பிறகு அதையே நம்ம ஒரு காணொளி செய்வோம். இப்போ கேள்விகள் நம்மளோட சடங்கு சம்பிரதாயங்கள்ல இது ஏன் பண்றாங்க, இதை ஏன் முன்வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்குறேன். ஏன் இவ்வளவு இவ்வளவு கடவுள்கள் இருக்காங்க? ஏன்னா இவங்க வந்து அவங்களா கேட்கல, அவங்க போய் பள்ளிக்கூடம் படிக்கிற நேரத்துல அவ்வளோ நண்பர்கள்லாம் கேட்குறாங்க, ஏன் உங்க கல்ச்சர்ல இதெல்லாம் இப்படி இருக்கு, நிறைய கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கு பிள்ளைங்களுக்காக நம்ம ஒரு மறுநாள் ஒரு காணொளிகள் செய்வோம்.
செய்யலாம். அதுக்கு முதல் நான் ஆரம்பித்தே வைக்கிறேன்.
ஆ
பரம்பொருள் ஒன்றுதான் சிவபெருமான்.
ஆ ஆ
நீங்கள் லண்டனுக்கு சிட்டியை நோக்கி வருவதற்கு பல பாதைகள், எம் டுவெண்ட்டி வேலை வரலாம், ஏ போட்டியால வரலாம், ஏ போரஸால வரலாம்.
ஆமாம் ஆ ம்
அதே போல கடவுளை அடைவதற்கு பல சமய வழிபாடு இருக்கிறது. அதிலே மிக முக்கியமானது இன்றைய உலக அமைப்பையும் எடுத்துக்கொண்டால், எங்களுடைய சைவ சமுதாய அமைப்பை எடுத்துக்கொண்டால் பொருத்தமாக இருக்கும்.
ஆ ம் ஆ
சிவபெருமான் என்று கொண்டால் அவர் ஜனாதிபதி, அவருடைய மனைவி முதல் பெண்மணி அம்பாள்.
ஆ ஆ ஆ
பிறகு ஒரு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கணும் என்றால் அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட், அதுக்கு ஒரு ஹெட்டை வச்சார் பிள்ளையார்.
ஓ கண்டிப்பா கண்டிப்பா.
சரியோ? படத்தளபதியாக முருகனை வைத்தார்.
ஆ
எக்கனாமிக்ஸை பார்க்கறதுக்கு மகாலட்சுமி, எஜுகேஷனை பார்க்கறது சரஸ்வதி.
ஆ ஆ
நீங்கள் எல்லாத்தையும் ஒரு ஆளிடம் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியாது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு இருப்பது போலத்தான் நம்முடைய சமயத்தினுடைய தெய்வ கோட்பாடு.
கண்டிப்பா.
யாதொரு தெய்வம் கண்டீர் மாதொரு பாகனார் என்று சைவ சித்தாந்தம் சொல்லுகிறது.
ஓ
சிவபெருமான் தன்னை வந்து எப்படியாவது இந்த ஆன்மா வந்து சேர வேண்டும் என்பதற்காகத்தான். இப்பொழுது உங்களுடைய பேர் என்ன? ஆனால் அகஸ்தியன் ஒருவர் தான் இந்த பல உறவுகளை வைத்திருக்கிறார்.
கண்டிப்பா.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உறவு முறை வித்தியாசப்படும். அதே போலத்தான் எங்களுடைய சமயத்திலே ஒரு தெய்வம் சிவபெருமான், அவர் அம்பாளை வைத்து பிள்ளையாரை வைத்து முருகனை வைத்து அந்தந்த தேவைகள் அவருடைய மனநிலைக்கு ஏற்ப. இப்ப நீங்கள் சைவர்களாக இருந்து சிவபெருமான் வழிபாட வேண்டும் என்று சொன்னால் சைவர்களாக இருக்க வேண்டும், தீட்சை வர வேண்டும், சிவ பூஜை செய்ய வேண்டும், புலால் உண்ணக்கூடாது, மது அருந்தக்கூடாது என்று பலவிதமான கோட்பாடுகள் இருக்கிறது.
ம் ஆ ஓ ஓ
அவற்றை எல்லாம் பிடித்து மனிதன் வாழும் வாழுவது என்பது சிரமமான காரியம்.
கண்டிப்பா
அதனாலே தான் நீ ஏதாவது ஒன்றை பிடித்துக்கொள்.
கண்டிப்பா.
கந்தோசி விரதம் இருந்தால் முருகனை பிடித்தால் முருகனாரு பிள்ளையார், சிவன் வேறு முருகன் வேறு அல்ல. அப்ப முருகனை கந்தசஷ்டி விரதம் இருந்து பிடியுங்க.
ஆ
அம்பாளை கும்பிடுங்க. நவராத்திரியில அம்பாளை கும்பிட்டு கேட்டு கிட்ட சரணகமல ஆலயத்தை அருணமிடம், நீங்க அருணிடம் இருந்து ஒரு வழிபாடு செய்தாலும் அந்த வழிபாடு மேலிடத்துக்கு கொண்டு போகும்.
கண்டிப்பா.
சம்பந்தர் பால் கேட்டு அளவு யார்கிட்ட? சிவபெருமான்கிட்ட. பால் கொடுத்தது யாரு? அம்பாள். அம்பாள் பால் கொடுத்து என்ன செய்தால் ஞானத்தை வர பண்ணினாள். அதனாலதான் பல தெய்வ கோட்பாடுகள் எங்களுடைய சமயத்திலே முன்னிலை பெற்றிருக்கின்றது. அந்தந்த வழியிலே நின்று கொண்டு உணர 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 சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி என்று ஔவையார் பிள்ளையாருடைய பாடல்ல பாடுகிறார்கள். என்ன இந்த உடம்பிலே சதாசிவ வடிவத்தை காட்டி அறிவு வளர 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 சித்தத்திலே சிவலிங்கத்திலே கொண்டே பிள்ளையார் பிள்ளையார் என்ன செய்தார்? ஔவையார் கொண்டே சிவ கைலாயத்தெல்லாம் விடுறார். அம்பாள் என்ன செய்கிறார்? கொண்டு அங்கதான் விடுறார். அப்ப ஏன் நீங்கள் நன்னிலை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பல தெய்வ கோட்பாடுகள். அதிலே ஒன்று நாகபூஷணி அம்பாள். என்பீல்டு நாகபூஷணி அம்பாள் என்பது மிக உன்னதமாக தானாக வந்து அமர்ந்த ஆலயம். வந்து வழிபாடு ஆற்றவே உயர்நிலை பெறலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ அனைவரும் பக்தர்கள் அனைவரும் இப்போ ஐயாவோட பதில்கள்லேயே உங்களுக்கு தெரியும் ஐயா எவ்வளோ பெரிய ஒரு சிறந்த ஒரு அறிஞர், ஒரு குருக்கள் மட்டும் இல்லை, பல சிந்தனை சிற்பியும் கூட. அதனால் இந்த ஆலயங்களுக்கு வரும்போது வெறும் வழிபாட்டு மட்டும் செய்யாமல் நேரம் இருக்கும்போது ஐயாக்கள் போல ஒரு பெரியவர்களோட அமர்ந்து உங்களோட கேள்விகளுக்கு, முக்கியமாக உங்கள் குழந்தைகளின் கேள்விகளுக்கு தரமான பதிலை ஐயா ஐயா போன்ற பெரியவர்கள்ட்டேருந்து நீங்கள் எடுத்து அடுத்த தலைமுறைக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதலை நீங்கள் வந்து செய்யணும்னு நாங்களும் எங்கள் யோகா சேனல் மூலியமாகவும் கேட்டுக்கொள்கிறோம். ஐயா அவர்களுக்கும் இந்த ஆலயத்தின் நிர்வாக குழு அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
மீண்டும் யோகா சேனல் டியூப் சேனலுக்கு நன்றிகளையும் பார்த்து தெரிவித்துக் கொண்டு இன்று இது ஆரம்பம். மேலும் நேரம் கிடைக்கின்ற பொழுது சடங்குகளும் சம்பிரதாயங்களும் என்கின்ற விடயத்திலே நாங்கள் என்னென்ன சடங்குகளை பின்பற்றுகின்றோம், அவற்றை ஏன் பின்பற்ற வேண்டும், அதன் ஊடாக கிடைக்கின்ற நன்மைகள் என்ன, ஆன்ம ஈடேற்றம் என்ன, அதிலே காணப்படுகிற சமூக சிந்தனைகள் என்ன என்பதனை மிக விரைவிலே தெரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.